அனைவருக்கும் வணக்கம். உடல் வலிகளுக்கு அடிக்கடி மாத்திரைகள் எடுப்பதை தவிர்த்து வலி நிவாரணியாக செயல்படும் இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு வந்தால் பல்வேறு பக்க விளைவுகள் ஏற்படுவதை தடுக்கலாம். அந்த வகையில் செர்ரி பழங்கள் பாதிக்கப்பட்ட தசைகளை சரி செய்து கடுமையான தசை வலியில் இருந்து உடனடி நிவாரணம் தருவதால் தினமும் உடற்பயிற்சி செய்த பின்னர் ஒரு டம்ளர் செர்ரி பழத்தின் ஜூஸை குடிக்கலாம். மூட்டு வலிகளை போக்கும் பூண்டு. பூண்டு பல்லை தட்டி ஆலிவ் ஆயிலில் போட்டு சூடேற்றி அந்த எண்ணெய் கொண்டு மூட்டுகளுக்கு மசாஜ் செய்து வந்தால் மூட்டு வலிகள் குணமாகும். இஞ்சியை உணவில் தினசரி சேர்த்து வந்தால் அது தசை மற்றும் மூட்டு வலிகளை குணமாக்கி வீக்கத்தை குறைக்கும். ஓட்ஸில் உள்ள மெக்னீசியம் பெண்களின் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்றுப்பிடிப்பு மற்றும் வயிற்றுவலி பிரச்சனைகளை குணமாக்க உதவுகிறது. தினமும் ஒரு கப் திராட்சையை சாப்பிட்டு வந்தால் அதில் உள்ள ஊட்டச்சத்துகள் முதுகு பகுதியின் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முதுகு மற்றும் இடுப்பு வலியை குறைக்கிறது. கிராம்பு பல்வலிக்கு சிறந்த நிவாரணியாகும். எனவே பல்வலி இருக்கும்போது கிராம்பை வாயில் போட்டு கடித்து கொண்டால் பல்வலியில் இருந்து உடனடி நிவாரணத்தை பெறலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.